Ashwin sweets and snacks விழா கால கொண்டாட்டம். இந்த தீபாவளியை அஸ்வின்ஸின் இனிப்பு மற்றும் கார வகைகளை வாங்கி மகிழ்ச்சியுடன் கொண்டாடுங்கள்.
இருமல் சிரப் விவகாரம் தொடர்பான சுகாதார செயலாளர் ஆலோசனை மேற்கொண்டு வருவதாக தகவல் கிடைத்திருக்கிறது. மத்திய பிரதேசம், ராஜஸ்தானில் இருமல் சிரப் உட்கொண்ட பதிமூன்று குழந்தைகள் பலியான சம்பவம் தொடர்பாக சுகாதார செயலாளர் ஆலோசனை மேற்கொண்டு வருகிறார். விவரங்களை செய்தியாளர் ரமேஷ்குமார் வழங்க கேட்கலாம். ரமேஷ்குமார், வணக்கம். இந்த ஆலோசனையின் நோக்கம் என்ன? இதில் யாரெல்லாம் கலந்து கொண்டிருக்கிறார்கள்? என்ன தகவல்கள்?
மத்திய பிரதேசம் மற்றும் ராஜஸ்தான் மாநிலத்தில் இருமல் மருந்து உட்கொண்ட குழந்தைகள் சுமார் பதிமூன்று பேர் உயிரிழந்து சர்ச்சையை ஏற்படுத்தி இருக்கிறது. இதனைத் தொடர்ந்து நாடு முழுவதும் பல்வேறு மாநிலங்களில் அங்க இருமல் மருந்து உள்ளிட்ட சளி மருந்துகளை மாதிரிகளை எடுத்து ஆய்வுக்கு அனுப்பி சோதனை செய்யக்கூடிய பணிகளும் ஒரு புறம் நடைபெற்று வருகிறது. இந்த நிலையில்தான் இந்த விவகாரம் தொடர்பாக மாநில சுகாதாரத்துறை செயலாளர்களுடன் மத்திய சுகாதாரத்துறை செயலாளர் காணொலி காட்சி வாயிலாக ஆலோசனை நடத்தி வருகிறார். ஏற்கனவே கடந்த இரண்டு நாட்களுக்கு முன்பு மத்திய அரசு ஒரு அறிவுறுத்தலை அனைத்து மாநிலங்களுக்கும் கொடுத்திருந்தது. அதாவது இரண்டு வயதுக்கு உட்பட்ட குழந்தைகளுக்கு சளி மற்றும் இருமல் மருந்தை பரிந்துரைக்க கூடாது எனவும், குறிப்பாக ஐந்து வயதுக்கு உட்பட்ட எந்த ஒரு குழந்தைக்கும் சளி மற்றும் இருமல் மருந்து பரிந்துரைக்கப்படுவது இல்லை. ஐந்து வயதுக்கு மேற்பட்ட குழந்தைகளுக்கு பரிந்துரைக்கப்படுவதாக இருந்தால் அது குறிப்பிட்ட அளவு, அதே போல பல மருந்துகளை கொண்ட கலவையை பரிந்துரைக்காமல் இருப்பது, அந்த டோசேஜ் உள்ளிட்டவற்றையெல்லாம் கவனமாக இருக்க வேண்டும் என்று ஒரு அறிவுறுத்தலை கொடுத்திருந்தது. இன்றைய கூட்டத்திலும் அது தொடர்பான அறிவுறுத்தலை மீண்டும் மத்திய சுகாதாரத்துறை செயலாளர் கொடுப்பார் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. மேலும் இது குழந்தைகள் சம்பந்தப்பட்ட விவகாரம் என்பதால் தங்கள் மாநிலத்தில் இருக்கக்கூடிய இந்த இரு சளி மற்றும் இருமல் மருந்து உற்பத்தி நிறுவனங்களை கண்டறிந்து அங்கு சோதனை நடத்தி மருந்து மாதிரிகளை தீவிரமாக ஆய்வுக்கு உட்படுத்தி அதில் எந்த ஒரு ரசாயனமாக இருந்தாலும் அனுமதிக்கப்பட்ட அளவை விட கூடுதலாக இருந்தால் அவற்றை அனுமதிக்க வேண்டாம், அவற்றின் மீது நடவடிக்கை எடுங்கள் என்பது தொடர்பான அறிவுறுத்தலை இந்த கூட்டத்தில் அவர் வலியுறுத்துவார் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.
உங்களுடைய தகவல்களுக்கு நன்றி ரமேஷ்குமார்.
அஸ்வின் ஸ்வீட்ஸ் அண்ட் ஸ்நாக்ஸ் விழா கால கொண்டாட்டம். இந்த தீபாவளியை அஸ்வின்ஸின் இனிப்பு மற்றும் கார வகைகளை வாங்கி மகிழ்ச்சியுடன் கொண்டாடுங்கள்.